ஓம் நமச்சிவாயா. என் அன்பு செல்லமே, உன் மனதிற்குள் நீ புழுங்கி அழுது கொண்டிருக்கும் என் அன்பு மகளே, உன்னிடம் ஒன்றை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்துள்ளேன் தங்கமே. உனக்காகத்தான் இந்த பதிவு. எப்பொழுதும் எதையோ நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ அழுக பிறந்தவள் அல்ல தங்கமே, ஆள பிறந்தவள். அப்பா நான் சொல்வதை கேள். வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல தொடர்ந்த காலம் போய் இப்பொழுது உனக்கு அது கடந்த காலமாக போகின்றது தங்கமே. வெளிச்சம் என்னும் நிகழ்காலத்தில் நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகின்றாய். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய்? நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாய் சூழ்ந்த போதும் அதற்கு எதிராக போராடி மேலோங்கி நின்றாய் தங்கமே. உன்னுடைய மன தைரியம் எத்தகையது? மற்றவர்களின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் என் பிள்ளைதான். என் பிள்ளையான நீ என்றுமே எதற்குமே துவண்டு விடக்கூடாது. உனக்கு எதிராக என்ன நடந்தாலும் சரி, அதை நீ எதிர்த்து நிற்க வேண்டும். என்ன கம்பீரம் என்று என் செல்ல பிள்ளைக்கு என்று நான் பூரிப்பு அடைய வேண்டும். தேடிய விஷயங்கள் உனக்கு பதில் அளித்ததா? அதனால்தான் உன் மனம் அமைதி அடைந்தாய் என்று யோசித்து தவித்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு மகளே, எதற்காகவும் நீ கண் கலங்க கூடாது. உன் அப்பா நான் என்றுமே உன்னோடு தான் இருப்பேன். நான் இருக்கும் வரையில் நீ எதற்கும் அஞ்சக்கூடாது. நல்லதே நினை, நல்லதே நடக்கும், என்றும் நன்மையாகவே முடியும். ஓம் நமச்சிவாயா.